ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நாம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரே மசாலா தூள்னால் நாம் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதனுடைய சரியான அளவுகளை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன். 1 கிலோ மல்லி எடுத்திருக்கேன். அந்த 1 கிலோ மல்லிக்குரிய சரியான அளவுகள் பார்த்துக்கலாம். 1 கிலோ மல்லி எடுத்திருக்கேன். மல்லியை வந்து நல்லா இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற சின்ன சின்ன கல் அந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. 1 கிலோ மல்லிக்கு சரியாக பார்த்தீங்கன்னா 300 கிராம் நான் காஷ்மீர் வத்தல் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் வத்தல் எதுக்கு சேர்க்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல் கிடைக்கும். அதனால் நான் வந்து 300 கிராம் காஷ்மீர் வத்தல் சேர்த்துக்கிறேன். 300 கிராம் குச்சி மிளகாய் வத்தல் சொல்லுவோம் இந்த மாதிரி. அது வந்து காரத்துக்காக நான் 300 கிராம் எடுத்திருக்கேன். 50 கிராம் பார்த்தீங்கன்னா மிளகு எடுத்திருக்கேங்க. 100 கிராம் மஞ்சள் எடுத்திருக்கேன். மஞ்சள் நல்லா திடமான மஞ்சளாக இந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய மஞ்சளாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் கலர் கொடுக்கும். 50 கிராம் சீரகம் எடுத்திருக்கேன். 100 கிராம் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். அதாவது சோம்புன்னு சொல்லுவோம். 100 கிராம் எடுத்திருக்கேன். இதோட சரியான அளவுகளை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி வைக்கோங்க. இந்த மாதிரி நல்ல மொட்டை மாடி வெயிலில் நீங்கள் நல்லா காய வச்சிங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லான masala கிடைக்குங்க. ஏன்னா வத்தெல்லாம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் அது பொடி வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா திரிச்சிட்டு வந்தாச்சு. நல்லா கலர்ஃபுல்லான masala நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுதான் 1 கிலோ மல்லிக்கு சரியான அளவுகள். நான் வந்து இப்போ 1 கிலோ போட்டிருக்கேன்னா நீங்கள் 2 கிலோ மல்லி திரிக்கணும்னா இதோட அளவுகளை நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெயிலில் காய வைக்கும் போது சூப்பரான masala தூள் ரெடி ஆயிருங்க. நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே.